திமுக ஜெயிக்கவில்லை என்றால் பேராபத்து. முதல் கைதே உதயநிதிதான். டார்கெட் பண்ணி விட்டார்கள். ரகசிய டீமை களமிறக்குங்கள். செந்தில் பாலாஜிக்கு ஸ்டாலின் போட்ட அதிரடி உத்தரவு. வணக்கம் நண்பர்களே. தமிழ்நாட்டில் திமுக எப்போது ஆட்சிக்கு வந்தாலும் ஊழலுக்கு பஞ்சமே இருக்காது. கீழ்மட்டத்திலிருந்து மேல்மட்டம் வரை அனைவருமே போட்டி போட்டு ஊழல் செய்வார்கள். அதிலும் இந்த முறை மு க ஸ்டாலின் ஆட்சியில் அவரது மகனும் மருமகனும் பல்லாயிரம் கோடிகளை கொள்ளையடித்திருக்கிறார்கள். இதைத்தான் திமுக அமைச்சரான P T R Palanivel Thiagarajan உதயநிதியும் சபரீசனும் ஆண்டுக்கு முப்பதாயிரம் கோடி ஊழல் செய்து வருவதாகவும் ஊழலில் தங்களது மூதாதையர்களையே மிஞ்சிவிட்டதாகவும் கூறியிருந்தார். அந்த அளவுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் மு க ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்ததிலிருந்தே இந்த மெகா கொள்ளை நடந்து கொண்டு வருகிறது. இவர்கள் மட்டுமின்றி திமுகவின் முக்கிய அமைச்சர்களும் பல வகையிலும் ஊழல் செய்து வருகிறார்கள். என்றாலும் மு க ஸ்டாலின் கட்டுப்பாட்டில் இருக்கும் காவல்துறையும் லஞ்ச ஒழிப்புத்துறையும் திமுக அமைச்சர்கள் மீது எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல் அவர்களை பாதுகாத்து வருகிறார்கள். அதன் காரணமாகவே தற்போது திமுக ஆட்சியில் எவ்வளவோ ஊழல் நடைபெற்ற போதும் அவற்றை லஞ்ச ஒழிப்புத்துறையை மூடி மறைத்து வைத்து திமுக புள்ளிகளை காப்பாற்றி வருகிறது. குறிப்பாக அமலாக்கத்துறை திமுகவின் ஊழல் அமைச்சர்களை கட்டம் கட்டி வருவதால் தமிழக அமைச்சர்களின் எந்த ஒரு ஊழல் ஆதாரங்களும் அமலாக்கத்துறைக்கு போய்விடக் கூடாது என்று லஞ்ச ஒழிப்புத்துறையின் மேல் அதிகாரிகளுக்கு உத்தரவு போட்டுள்ளாராம் மு க ஸ்டாலின். அதனால்தான் தற்போது திமுகவின் ஊழல் அமைச்சர்கள் குறித்த ஆதாரப்பூர்வமான ஆவணங்கள் தங்களுக்கு கிடைக்காமல் அவர்களை சுற்றி வளைக்க முடியாமல் அமலாக்கத்துறை தடுமாறிக்கொண்டு வருகிறது. ஆனால் இதுவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திமுக ஆட்சியை முடிவுக்கு வந்துவிட்டால் அதன் பிறகு இது குறித்த ஊழல் ஆதாரங்களை அமலாக்கத்துறைக்கு அதிகாரிகள் கொடுத்துதான் ஆக வேண்டும். திமுகவின் கட்டுப்பாட்டிலிருந்து அவர்கள் விடுவிக்கப்பட்டு விடுவதால் அதன் பிறகு திமுகவின் ஐந்தாண்டுகால ஆட்சியில் திமுக குடும்பத்தினர் தொடங்கி அமைச்சர்கள் வரை ஒட்டுமொத்த புள்ளிகளையும் ஊழலையும் அம்பலத்துக்கு கொண்டு வந்து ஒவ்வொருவரையும் கட்டம் கட்டி விடுவார்கள். அதனால்தான் தற்போது மு க ஸ்டாலினுக்கு அச்சம் அதிகரிக்க தொடங்கியிருக்கிறது. அதிலும் கடந்த அறுபது ஆண்டுகளாக தமிழக அரசியலில் திமுகவா அதிமுகவா என்று இருந்து வந்த நிலை மாறி இப்போது பாஜகவும் தமிழ்நாட்டில் வளர்ந்து விட்டதோடு நடிகர் விஜய் புதிய கட்சி தொடங்கி களத்தில் குதித்து விட்டார். அதனால் திமுகவின் ஓட்டுக்கு மிகப்பெரிய அளவில் சிதறும் சூழல் உருவாகி இருக்கிறது. இன்னொரு பக்கம் சீமானும் இருக்கிறார். இப்படி ஓட்டுகள் நாலா பக்கமும் பிரிவதால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திமுகவால் அத்தனை எளிதில் வெற்றி பெற்றுவிட முடியாது. அதனால்தான் தற்போது மு க ஸ்டாலின் பூத் கமிட்டி உறுப்பினர்கள் மற்றும் வாக்குச்சாவடி நிர்வாகிகள் என பலரையும் தங்களது கைவசப்படுத்தி மிகப்பெரிய குளறுபடிகள் செய்தாவது வெற்றி பெற்றுவிட வேண்டும் என்று திட்டம் தீட்டி வருகிறாராம். அதற்காக முன்னாள் அமைச்சர் senthilbalaji இடத்தில் முக்கிய பொறுப்பு கொடுக்கப்பட்டுள்ளதாம்.
அதாவது தேர்தல் நெருங்கும் நேரத்தில் சபரீசன் பெண் நிறுவனத்தின் மூலம் தமிழ்நாடு முழுக்க சர்வே எடுத்து அதில் எந்தெந்த தொகுதிகளில் திமுகவுக்கு வெற்றி வாய்ப்பு குறைவாக இருக்கிறதோ அங்கெல்லாம் நம்முடைய ரகசிய டீமை களம் இறக்க வேண்டும். அவர்கள் மூலம் வாக்கு சாவடியில் உள்ள முக்கிய புள்ளிகளை கைவசப்படுத்தி வாக்கு இயந்திரத்தில் திமுகவுக்கு சாதகமான குளறுபடிகளை செய்து வெற்றி பெற்று விட வேண்டும். இதற்கான எத்தனை ஆயிரம் கோடி செலவானாலும் பரவாயில்லை, அதற்கு தேவையான நபர்களை இப்போதே கைவசப்படுத்த வேண்டும். குறிப்பாக திமுகவின் நம்பிக்கைக்கு பாத்திரமான நபர்களாக அவர்கள் இருக்க வேண்டும். இப்படி சீக்கிரட்டான சில குளறுபடி வேலைகளை செய்தால் மட்டுமே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுக கூட்டணி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு உள்ளது என்பதை மு க ஸ்டாலின் இப்போதே புரிந்து கொண்டாராம். அதன் காரணமாகவே செந்தில் பாலாஜியை முழுமையாக களத்தில் இறக்கிவிட்டிருப்பவர் அடுத்து மாவட்ட ரீதியாக அவரை செல்ல வைத்து ஒவ்வொரு வாக்கு சாவடியிலும் திமுகவின் ரகசிய டீமை சார்ந்தவர்களை இறக்கிவிட்டு அவர்கள் மூலமாக தங்களது வெற்றி வாய்ப்புக்கு வித்திட வேண்டும் என்று இப்போதே தயாராகி வருகிறார்களாம். அந்த அளவுக்கு தற்போது தமிழ்நாட்டில் வெடித்துள்ள நான்கு முனை போட்டி மு க ஸ்டாலினுக்கு பீதியை கொடுத்துள்ளது. ஏற்கனவே ஒவ்வொரு எம்எல்ஏ தொகுதிக்கும் இருபது கோடி வரை செலவு செய்ய தயாராகி வரும் திமுக இப்படி பூத் ஏஜென்ட்களுக்கும் பெரிய தொகையை செலவு செய்வதற்கும் தயாராகி வருகிறார்கள். குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திமுக மட்டும் தோல்வி அடைந்தால் அமலாக்கத்துறையின் முதல் டார்கெட்டே உதயநிதி ஸ்டாலினாகத்தான் இருக்கும். கடந்த நான்கு ஆண்டுகளாக ஏகப்பட்ட ஊழல் செய்து வரும் அவர் அதிகார பலத்துடன் அத்தனையும் மூடி மறைத்து வைத்திருக்கிறார். ஆனால் திமுகவின் அதிகாரம் போன பிறகு இந்த அதிகாரிகளை நம்மை காட்டி கொடுத்து விடுவார்கள் என்பதை திமுக புரிந்து கொண்டுள்ளதாம். அதனால்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எப்படியேனும் திமுக வெற்றி பெற்றே ஆக வேண்டும், அதற்காக எத்தனை ஆயிரம் கோடி செலவானாலும் கவலை இல்லை என்று செந்தில் பாலாஜிக்கு மு க ஸ்டாலின் அதிரடி உத்தரவு போட்டுள்ளாராம். அதன் காரணமாகவே சட்டமன்ற தேர்தலில் எப்படிப்பட்ட குளறுபடிகளையும் செய்து அதிகாரிகளை தங்கள் பக்கம் திருப்பி வெற்றி பெற்று ஆக வேண்டும் என்ற வெறியுடன் களத்தில் இறங்கிவிட்டாராம் senthilbalaji. அந்த வகையில் ஏற்கனவே கரூர் கம்பெனியை நிர்வகித்து வந்த senthilbalaji அடுத்து தமிழ்நாடு முழுக்க திமுகவுக்கான தேர்தல் ரகசிய குழுவை நிர்வாகம் செய்ய போகிறார். இதன் முதல் கட்டமாக பணம் கொடுத்தால் காதும் காதும் வைத்த மாதிரி திமுகவுக்கு வேலை செய்யக்கூடிய அதிகாரிகள் யார் யார் என்ற பட்டியலை தற்போது தயார் செய்து வருகிறாராம் senthilbalaji. அதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் களம் படும் பயங்கரமான களமாக இருக்க போகிறது என்பது இப்போதே தெரிய வந்துள்ளது. அடுத்த செய்தி, காவல்துறையை கூலிப்படையாக பயன்படுத்திய nikitha, பகீர் கிளப்பும் சீக்கிரட்டை வெளியிட்ட அந்த நான்கு பேர். திருபுவனம் கோவில் காவலாளி அஜித்குமார் மரண வழக்கை தற்போது cpi கையில் எடுத்து விசாரணை நடத்தி வருகிறது. அதோடு அடுத்த மாதம் இருபதாம் தேதிக்குள் குற்றப்பத்திரிகை மதுரை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய போவதால் இதன் பின்னணியில் அடுத்தடுத்து யார் யார் விசாரணை வளையத்துக்குள் கொண்டு வரப்போகிறார்களோ என்ற பரபரப்பு நிலவிக் கொண்டிருக்கிறது.
இந்த நேரத்தில் nikitha கல்லூரியில் பேராசிரியராக இருந்தாலும் ஒரு பயங்கரவாதி போல் செயல்படக்கூடியவர். ஒருவரை தீர்த்து கட்ட வேண்டுமென்றால் கூலிப்படையை ஏவி காலி பண்ணி விடுவார் என்று அவரை திருமணம் செய்து கொண்டு விவாகரத்து பெற்ற நான்கு முன்னாள் கணவன்களும் தற்போது தகவல் வெளியிட்டுள்ளார்கள். அவர்கள் கூறுகையில், நிகிதாவை பொறுத்தவரை திருமணம் செய்து கொண்டு வாழ வேண்டும் என்று நினைத்ததே இல்லை. திருமணம் செய்து கொண்டு ஆறே மாதத்தில் விவாகரத்து பெற்று எங்களிடத்தில் லட்சக்கணக்கில் ஜீவனாம்சம் வாங்க வேண்டும் என்பதில் தான் குறியாக இருந்தார். அந்த அளவுக்கு திருமணத்தை கூட ஒரு வியாபாரமாகவே இவர் செய்து வந்தார். அதோடு பயமே அறியாதவர், எப்படிப்பட்ட காரியங்களையும் துணிச்சலாக இறங்கி செய்யக்கூடியவர். அந்த வகையில் இந்த nikitha ஒரு பெண் தீவிரவாதி போன்றவர். அதனால் கோவில் காவலாளி அஜித் குமாரை கொல்ல வேண்டும் என்பதற்காகவே இவர் இந்த புகாரை கொடுத்திருக்கிறார். அந்த விஷயத்தில் காவல்துறையை அடியால் போலவே அவர் பயன்படுத்தியுள்ளார். இதன் பின்னணியை ஆராய்ந்து பார்த்தால் இவரது காருக்குள் கண்டிப்பாக நகையே இருந்திருக்காது. அதுவே ஜோடிக்கப்பட்ட ஒன்றுதான். இதன் பின்னணியில் வேறு ஏதோ ஒரு சீக்ரெட் விவகாரம் உள்ளது. அதனால் அஜித்குமாரை போட்டு தள்ள வேண்டும் என்று யாரோ இவரிடத்தில் அசைன்மெண்ட் கொடுக்க அதை காவல்துறை மூலமே இவர் செய்து முடித்திருக்கிறார். அந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான பெண்மணிதான் இந்த nikitha என்று அவர்கள் அவரை பற்றி சில ரகசியங்களை வெளியிட்டு வருகிறார்கள். அதனால் இப்போது இந்த வழக்கை கையில் எடுத்திருக்கும் cpi முதற்கட்டமாக அவரது காருக்குள்ள நகை இருந்ததா இல்லையா என்பதை விசாரிக்க வேண்டும். அதுவே மிகப்பெரிய பித்தலாட்டம் தான். அதனால் அஜித்குமாரை அடித்து படுகொலை செய்த காவல்துறையினர் மற்றும் அதை நேரில் பார்த்த ஐவி விட்னஸை விசாரித்தாலும் இதற்கெல்லாம் மூல காரணமாக இருந்த நிகிதாவை முதல் கட்டமாக cpi போலீசார் விசாரணை நடத்தி இதன் பின்னணி மர்மத்தை வெளியில் கொண்டு வர வேண்டும் என்று நிகிதாவால் கலட்டி விடப்பட்ட நான்கு கணவன்மார்களும் தற்போது அடுக்கடுக்கான புகார்களை கூறி வருகிறார்கள்.
அகில இந்திய பாட்டாளி மக்கள் கட்சி புதிய கட்சி தொடங்க போகிறார் அன்புமணி. பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனரான டாக்டர் ராமதாசுக்கும் அவரது மகனான அன்புமணிக்கும் இடையே கடந்த சில மாதங்களாகவே மோதல் வெடித்து வருகிறது. இந்த நிலையில் தற்போது தனது ஆதரவாளர்களுடன் ஒன்று கூடி அன்புமணிக்கு எதிரான தீர்மானங்களை நிறைவேற்றி வருகிறார் ராமதாஸ். இதன் காரணமாக அவருடன் மல்லு கட்டி கால நேரத்தை வீணடிக்க விரும்பாத அன்புமணி தற்போது புதிய கட்சி தொடங்குவது குறித்து ஆலோசித்திருக்கிறார். கடந்த சில வாரங்களாகவே அது குறித்த ஆலோசனை நடைபெற்று வந்த நிலையில் தற்போது அக்கட்சிக்கு அகில இந்திய பாட்டாளி மக்கள் கட்சி என்று பெயர் வைக்க முடிவெடுத்துள்ளார் அன்புமணி. இன்னும் சில தினங்களில் டெல்லி சென்று தேர்தல் ஆணையத்தில் தனது கட்சியை பதிவு செய்துவிட்டு அடுத்த கட்ட பணிகளில் இறங்கப் போவதாக அறிவித்திருக்கிறார். அதோடு தற்போது பாட்டாளி மக்கள் கட்சியின் தொண்ணூறு சதவீத மாவட்ட செயலாளர்கள் அன்புமணி பக்கமே இருப்பதால் பாட்டாளி மக்கள் கட்சியை விட தன் கட்சி பெரிய கட்சியாக கொண்டு வர வேண்டும் என்று அவர் திட்டமிட்டுள்ளார். தான் ஏற்கனவே திட்டமிட்டபடி தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைந்து சட்டமன்ற தேர்தலையும் அவர் சந்திக்கப் போகிறார். அதே சமயம் மு க ஸ்டாலினுடன் டீல் போட்டுள்ள டாக்டர் ராமதாஸ் வரப்போகிற சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் இணைவார் என்பதும் தெரிய வந்துள்ளது.